என்று அங்க என்ன நிலைமைன்னு விவசாயிட்ட கேட்டு அப்போ விவசாயிகள் கண்ணீர் மல்க சொன்னாங்க, நாங்கள் ஒரு ஏக்கருக்கு 35,000 ரூபாய் செலவு செஞ்சு பயிர் நடவு செஞ்சு அறுவடை செஞ்சு கொண்டு வந்த நெல்லை முறையாக கொள்முதல் செய்யலை, இங்கே நெல்லெல்லாம் முளைச்சு போச்சு. இன்னைக்கு தொடர் மழையில் காரணமாக நெல் குவியலாக குவிச்சு வச்சிருக்கிறோம், அந்த நெல்லெல்லாம் அவிஞ்சு போச்சுன்னு எடுத்து காட்டினாங்க. இந்த அரசாங்கம் நேரடியாக கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யாத கணத்தில் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் இன்றைக்கு கண்ணீர் மல்க தான் உழைவித்த நெல்லையெல்லாம் விற்க முடியாத அவலங்களை இந்த ஆட்சியில் ஏற்பட்டுகின்றது. இதற்கெல்லாம் முடிவு கேட்கின்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல் என்பதை நேரத்தில் தெரிவித்து, இந்த சேலம் மாவட்டத்திலே இன்றைக்கு ஓமலூர் சட்டமன்ற தொகுதியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கட்சியுடைய தொடக்க விழா மிகச் சிறப்பாக எழுச்சியாக இந்த பகுதியே ஓமலூர் பேரூராட்சி குலுங்குகின்ற அளவுக்கு மக்கள் வேணும்.